அடடா, நேற்று பார்த்தேன், இன்னைக்கு பறிக்க வந்தேன். என்ன நடந்தது பாருங்க. யார் வராங்க பாருங்கள். நம்ம வெயிட் பண்ணி நிறைய பார்த்த ஒருத்தர் தாங்க நம்மக்கிட்ட இப்போ வந்துட்டே இருக்காங்க. வராங்க வராங்க வராங்க, வந்துட்டாங்கங்க. அச்சச்சோ, நேற்று தாங்க பார்த்தேன், பறிக்காமல் விட்டுட்டேன். இப்படி அணில் சாப்பிட்டுட்டாங்க. ஐயோ, எனக்கு வருத்தமாயிடுச்சுங்க. நான் ஆசையோடு வந்தேன் நான் மாடிக்கு, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. நேற்று வந்து பார்த்துட்டு போனேன், நாளைக்கு பறிக்கலான்னு சொல்லி இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டாங்க அணில் வந்து. கஷ்டமாயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், சந்தோஷமாக நான் உங்களுக்கு வீடியோ எடுக்க போய் கஷ்டமாக எனக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க. பெரிய பழம் ஒன்று வேஸ்ட் ஆகிடுச்சுங்க, சின்ன பழம் ஒன்று வேஸ்ட் ஆகிடுச்சு. ரெண்டுமே நேற்று பறிச்சிருக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லா பழத்தோடு பறிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் நஷ்டமாயிடுச்சு.